சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம்ங்கிறது இருபத்தி எட்டு தினங்கள். லீப் இயர் அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து இருபத்தி ஒம்பது நாள் வருங்க. இந்த இருபத்தி எட்டு தினங்கள் இந்த வருடம் இருக்குது. இருபத்தி எட்டு தினம் வந்தாலே, அதாவது வாரத்தில் ஏழு தினங்கள் அப்படின்னா அந்த ஏழு தினத்துக்கும் கரெக்டாக நா நாலு நாலு நாள் வந்துடும். அதாவது நாலு ஏழு இருபத்தி எட்டுங்கிற விகிதாச்சாரத்தில் அது வந்து கரெக்டாக எல்லா தினத்திற்கும் நாலு நாலு நாட்கள் கரெக்டாக வந்துடும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்தினுடைய ஆதிக்கமும் இந்த நாளில் இந்த மாதத்தில் அருமையாக உட்கார்ந்து பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரொம்ப அருமையாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாசத்துல குரு பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி செய்து கொள்கிறார். அதே போல வக்கரத்தில் செல்லக்கூடிய செவ்வாயும் நிவர்த்தி செய்கிறாங்க. இந்த மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலும், அதே போல ராகு பகவான் மீன ராசியிலும் இது மாதிரி சஞ்சாரத்தை செய்கிறாங்க. கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சாரத்தை செய்கிறார்கள். அதே போல கும்ப ராசியிலே சனி பகவானும், ரிஷப ராசியிலே குரு பகவானும், மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான் அப்படின்னு இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கோச்சார அமைப்புகள் இருக்கிறது. இல்லை குறிப்பா பார்த்தீங்கன்னா புத பகவானினுடைய பெயர்ச்சி மூன்று ராசிக்கு அவர் பெயர்றாரு. முதல்ல மகர ராசியில இருக்கார், கும்ப ராசிக்கு மாறுறார், அப்புறம் மீன ராசிக்கு போறாரு. அதே போல சூரிய பகவானை பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுறாரு. இப்படின்னு இந்த மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட ஒரு மாதமாக இருக்குது. இது கால புருஷ தத்துவத்துல என்னென்ன பலன்களை உங்களுக்கு வழங்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. மீன ராசிக்கு இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு வந்து உங்களோட ராசிநாதன் குரு பகவான் அதாவது வக்ரகதியில போயிட்டு இருக்கிறாரு மூணாம் பாவத்துல. அந்த வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு அப்படியே நேர்கதிக்கு மாறக்கூடிய அமைப்பு இந்த மாசத்துல நடக்குதுங்க. இந்த மாசம் பதினோராம் தேதி குரு வக்கரத்தை நிவர்த்தி செய்கிறாரு. உங்களோட ஜென்மஸ்தானாதிபதி அவர் தான். அந்த மூணாம் அதிபதி சுக்கிரன், அவர் ஜென்மஸ்தானத்துல போறார். இதற்கு கிரக பரிவர்த்தனா யோகம் பேர். முதல்ல அந்த இரண்டாம் அதிபதியும் உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதியும் உங்களோட மூன்றாம் அதிபதியும் அப்படியே பரிவர்த்தனை செய்கிறாங்க. இங்க உள்ளவங்க அங்க போறாங்க, அங்க உள்ளவங்க இங்க வராங்க. இதனுடைய அமைப்புங்கிறது உங்களுடைய உங்களுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகள் இவங்களுக்கும் ஏதாவது மனஸ்தாபம் இருக்கு, இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு சொத்து பிரச்சனை இருக்கு, இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்வதில், தொழிலையோ அல்லது வந்து வேற ஏதோ வர்த்தக ரீதியாகவோ அல்லது உறவு முறையிலேயோ ஏதோ ஒரு விஷயத்தை பேசி தீக்கணும், இல்லைன்னா ஏதோ ஒரு டிஸ்ட்ரிபியூட் இருக்கு அப்படின்னா இந்த மாசத்துல அதை செய்யுங்க. இந்த மாசத்துல நீங்க அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன நன்மைனா, உங்களுக்கும் நல்லபடியாக, உங்களோட சகோதர சகோதரிக்கும் நல்லபடியாக அது பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூகமா முடியும். அதனால இந்த மாசத்தை அதுக்கு நீங்க பயன்படுத்தலாம். இல்லை நாங்களும் என்னுடைய சகோதர சகோதரிகளும் ஒற்றுமையா இருக்கோம், நல்லபடியா இருக்கோம் அப்படின்னா இந்த மாசத்துல அவங்களுக்கும் உங்களுக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு அதிகரிக்கும். அவங்களுடன் சேர்ந்தால் போல குடும்பமாக சேர்ந்து உல்லாச சுற்றுலாக்கள் போவதற்கோ அல்லது ஏதோ ஒரு தெய்வ வழிபாடு செய்வதற்கோ அல்லது குலதெய்வத்திலே ஒரு பூஜை செய்வதற்கோ அல்லது சொந்தக்காரங்களுடன் ஒரு ஃபங்க்ஷன் போகுவதற்கோ ஒரு வாய்ப்பை இந்த மாதம் உருவாக்கி தருதுங்க. அதனால உங்களுக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல அன்பு வெளிப்படுத்துவதற்கான நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஏன்னா இந்த ஜென்மஸ்தானாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனையினாலே இந்த யோகம் ஏற்படுது. அதே மாதிரி நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் இரண்டாம் அதிபதி. அது மட்டுமல்ல, அதே செவ்வாய் பகவான் தான் ஒன்பதாம் பாவத்திற்கும் அதிபதி. இந்த இரண்டு ஒன்பதுக்கு உடையவர். இரண்டாம் பாவம் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு பேரு. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய தந்தையார், பூர்வீக சொத்து, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. அரசாங்க சம்பந்தப்பட்டமான விஷயங்கள் எல்லாமே ஒன்பது. கோர்ட்டு கேஸ் எல்லாமே இதுல வந்து அதில் வெற்றி பெறுவது எல்லாமே ஒன்பதுங்க. இந்த ரெண்டுக்கும் உடைய செவ்வாய் பகவான் வந்து நாலாம் பாவத்துல போறார் இல்லைங்களா? இதனுடைய அமைப்பு என்னன்னா, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் வெற்றி பெறுவது, புதிய தன லாபம் தருவதுபடியான ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குவது எல்லாமே நாலாம் இடம். இந்த மாதிரியான யோகத்தை இது உருவாக்கி தருதுங்க. இதுல ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா? மீனராசிக்காரங்க ஏழரை சனியில கொஞ்சம் கவனமா இருக்கணும். சிவபெருமான் வழிபாடு மிக மிக அவசியம். அதே போல சனி பகவானுக்கு சனிக்கிழமையில எள்ளு தீபம் ஏத்துங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை இதை சாத்தி வந்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை தரும். இது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே உகந்தமான அற்புதமான மாசங்க. அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை சோம பிரதோஷம் வருது. அது சிவபெருமானுக்கு உகந்தது. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமையிலையும் பிரதோஷம் வருதுங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு பிரதோஷம் தான் சிறப்பா அப்படின்னா அதுதான் அல்ல. இந்த மாசத்திலே அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை சிவபெருமானுக்கு மிக மிக உன்னதமான ஒரு விஷயம், அதாவது மகா சிவராத்திரி வருதுங்க. மகா சிவராத்திரி எதற்கு அப்படின்னா சிவபெருமானினுடைய வழிபாட்டிற்கு முழுமையான வெற்றியை தரக்கூடியதுதான் இந்த மகா சிவராத்திரி. நாம் செய்திருக்கக்கூடிய கர்மாக்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா, எப்பேற்பட்ட கர்மாக்கள் செய்திருந்தாலும் அந்த கர்மாக்களை எல்லாம் பரிபூர்ணமாக நிர்மூலம் செய்து இறைவனினுடைய அனுக்கிரகத்தை நமக்கு தரக்கூடியது இந்த சிவராத்திரி. கர்ம வினை தோஷங்களை நிவர்த்தி செய்யும். அதனால்தான் இது ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனாலதான் பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய் கழல்கள் வெல்க அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்ற. அந்த பிறப்பு அறுத்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அநேகமான தேவார திருவாசகங்கள்ல இது வந்துட்டே இருக்கும். இந்த பிறப்பறுத்தல் என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாத்தையும் குறைத்தால்தான், நம்ம கர்மாக்கள் எல்லாம் நம்மளை விட்டு போனால்தான் நம்ம வெற்றி அடைய முடியும். குறிப்பாக நாம் மோட்ச சாம்ராஜ்யத்தை, பேரானந்த நிலையை அடைய முடியும். அதற்கு முக்கியமான ஒரு அச்சாரமாக இருப்பது என்னன்னா பக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அந்த பக்தியில ரொம்ப ஆணியாக, ரொம்ப மூலாதாரமாக இருப்பது என்னன்னா அன்பு. இந்த அன்பும் சிவமும் வேறே அல்ல. இந்த அன்பு தான் சிவம், சிவம் தான் அன்பு. அதனால தான் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு திருமூலர் சொல்லுகிறார். அதனால அந்த அன்புதான் சிவம். அந்த சிவன் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதுல ரொம்ப ரொம்ப மக்குட்டமானது, ரொம்ப ரொம்ப சிக்கரமானது என்னன்னா இந்த சிவராத்திரிங்க. இந்த சிவராத்திரியில சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, அமோகமான வளர்ச்சிகளை பெறுங்க. இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு ஆன்மீக தகவல்களை, பொக்கிஷமான பல விஷயங்களை உங்களுக்கு தரக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்கு உடன் வருவதை உறுதி செய்யுங்கள். நாம் பார்க்கக்கூடிய இந்த ராசி பலன் அப்படிங்கிறது முழுமையான உங்களுக்கு பலன்களை தரக்கூடிய ராசி பலன். இதில் மேலும் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெற வேண்டும் அப்படின்னா கீழ்காணும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமஹ.